பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
caste census ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இப்ப மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் அறிவித்ததுக்கு காரணம் எங்க புள்ளி வைத்த கூட்டணி தான். இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லிட்டு இங்க தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அங்க காங்கிரஸ் தலைவர் திரு rahul gandhi அவர்களும் சரி, அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்களே.
அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த காரணமும் இல்லை. ஏன்னா அவங்க கையில இருக்கு. கர்நாடகால ஏற்கனவே காஸ்ட் சர்வே எடுத்திருக்கிறாங்க, மகாராஷ்டிரால எடுத்திருக்கிறாங்க, பீகார்ல எடுத்திருக்கிறாங்க. ஆனா அது எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல. தெலுங்கானால மட்டும்தான் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னுட்டு ரேவந்த் ரெட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அங்க ஓபிசிக்கு வந்து 45%, இப்போ இருக்கிற 27%ல இருந்து 45% ஆக்கிடலாம், 42% ஆக்கிடலாம் அப்படின்ட்டு அவர் யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ 42% அவர் ஆக்கிட்டார் அப்படின்னு சொன்னா தெலுங்கானால 50% இருந்து 65% அது ஆயிடும். அதாவது தமிழ்நாட்டுல 69% இருக்கிற மாதிரி 65% ஆயிடும். அதுவும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ரெண்டாவது, டிஎம்கே வந்து இதுல எப்படி அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது என்னமோ டிஎம்கே சொல்லித்தான் rahul gandhi கையில் எடுத்த பிறகுதான் இவங்க வந்து பயந்து போயிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க மத்திய அரசு அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் பேசுறது ரொம்ப விசித்திரமா தான் இருக்கு, ரொம்ப விந்தையா நகைச்சுவையா தான் இருக்கு. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கு, நாங்க காஸ்ட் சர்வே எங்க கையில கிடையாது, மத்திய அரசு கையில தான் இருக்கு அப்படின்ட்டு. ஆனா at the same time caste survey இல்ல, சென்சஸ். ஆனா at the same time census எடுக்கிறது வந்து மத்திய அரசினுடைய அத்தாரிட்டியில தான் வரும், ஒத்துக்கிறேன். ஆனா மற்ற மாநிலங்கள்ல இதை எப்படி எடுத்திருக்காங்க, அதே மாதிரி இவங்க எடுக்க வேண்டியது தானே, இவங்க ஏன் எடுக்காம இவ்வளவு நாளா?
இல்ல பீகார் வந்து ஆனா தனியா எடுத்திருந்தாங்கல்ல, பீகார் வந்து இதுக்கு முன்மாதிரியான அவங்களே அவங்க மாநிலத்துக்கு எடுத்திருந்தாங்களே.
ஆமா, அதான் நான் சொன்னேன், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா 4 இடத்தையும் எடுத்துட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது நீங்க எடுக்கிறதுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? நீங்க எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா திருமாவளவன் மாதிரி 4 பேர் சந்தோஷப்பட்டிருப்பாங்களே. நீங்க எடுக்காம, அது அவங்க எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இந்த caste census எடுத்தா அதுல இருந்து பயங்கரமான பூதங்கள் வெடிக்கும் அப்படின்ட்டு, பாண்டோராஸ் பாக்ஸ் மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறமா அதனுடைய பின்விளைவுகளை நம்மளால எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு ஆயிடுங்கிற அந்த பயத்தினாலதான் வந்து டிஎம்கே எடுக்காம இருந்தது. இப்போ உங்க கேள்விக்கு வரேன். இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி வந்து இது காஸ்ட் சென்சஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த கட்சி இப்போ எப்படி திடீர்னு காஸ்ட் சென்ஸ்க்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இதுவும் ஒரு அரசியல் காரணமாகத்தான் நான் பாக்குறேன். எப்படி rahul gandhi வந்து காஸ்ட் சென்சஸை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ, இவங்க எல்லாருமே அரசியல் நோக்கத்தோட தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி அதே ஆயுதத்தை இப்போ மத்திய அரசு கையில் எடுத்திருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். அதாவது 2024 எலெக்ஷன்ல மக்களவை தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகத்தான் இது வந்து ஒரு அரசியல் யுக்தியா பயன்படுத்தினது காங்கிரஸ். காங்கிரஸுக்கு அவங்க சொல்றாங்க, இந்த George Soros gang, Sam Pitroda gang, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி ஓபிசி ஓபிசின்னு சொல்றாங்கப்பா, நரேந்திர மோடி நானே ஒரு ஓபிசின்னு தான் சொல்றாரு, அதனால இந்த ஓபிசிக்கு வந்து 27% தான் இப்போதைக்கு இடஒதுக்கீடு இருக்கு. வேற ஓபிசி மக்களுடைய எண்ணிக்கை வந்து சில மாநிலங்கள்ல 40%, சில மாநிலங்கள்ல 50%, இன்னும் சில மாநிலங்கள்ல 55% இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் அரசியல்லையும் இல்லை, கல்வியிலையும் இல்லை, வேலை வாய்ப்புகள்லையும் இல்லை. அதனால நீ வந்து இந்த மேட்டரை கையில எடுத்துக்கிட்டேன்னு சொன்னேன்னா உனக்கு அடுத்த தேர்தல்ல, அதாவது 2024 மக்களவை தேர்தல்ல வெற்றி தான், நீ தான் பிரதம மந்திரி ஆயிடுவ அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதன் பேர்ல தான் இவர் அதை நம்பி ரொம்ப ஹைப்பரா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஓபிசி ஓபிசி caste census, ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படின்னு வேற சொன்னாரு. ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்குன்னா மீனிங் என்ன? ஒவ்வொரு இனத்தினுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பங்கு கொடுக்கப்படும் அப்படின்னாரு. அப்போ ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படின்னு சொன்னா நாட்டு மக்கள் மொத்த மக்கள் தொகைக்கும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இடஒதுக்கீடு அப்படிங்கிறது மதம் சார்ந்த சமாச்சாரம் அல்ல, ஜாதி சார்ந்த சமாச்சாரம் தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு, தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு அவர் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல முஸ்லிம்களை எப்படியோ உள்ள நுழைச்சு விட்டுட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு சலுகை எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, அவங்கள வந்து ஏற்கனவே மதம் மாறியாச்சு. மதம் மாறின பிறகும் கூட நாங்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்லாமையே அந்த எஸ்சி எஸ்டி பிரிவிலேயே கண்டினியூ பண்றதுனால அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு பயன் கிடைக்கிறது. முஸ்லிம்களுக்கு அது கிடையாது. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓபிசியில சில குறிப்பிட்ட முஸ்லிம் சமுதாயத்தினரை உள்ள நுழைச்சு பேக்வேர்டு என்ட்ரி பண்ணி அவங்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுத்திருந்தது காங்கிரஸ் கட்சி. அதாவது ராமகிருஷ்ண ரெட்டி காலத்திலே ஆரம்பிச்சிருந்தது கர்நாடகால, இதுல இருக்கு, தெலுங்கானால இருக்கு, இப்போ திருப்பியும் கர்நாடகால சித்தராமையா வந்த பிறகு அதையும் ஆரம்பிச்சிட்டாரு அவரு. அப்போ இதுவும் வந்து நீதிமன்றத்தினுடைய ஸ்க்ரூட்டினிக்கு கீழே வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா நீதிமன்றத்துல வரும்போது நம்ம பாத்துக்கலாம், அது வரைக்கும் இந்த பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க அதை விட்டு வச்சிருக்கிறாங்க. சோ ராகுல் காந்தி கிளியரா சொல்லணும், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே அதுதான். அப்படின்னா மேல்தட்டு வர்க்கம், அதாவது நம்ம உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதிங்கிறத விட்டுட்டு உயர்ந்த ஜாதி, அதாவது எஸ்டி, எஸ்சி, ஓபிசி இது தவிர பாக்கி ஜாதிகளுக்கும் அதிகாரத்திலும் பதவி இதுலயும் அரசிலும் பங்கு உண்டா அப்படிங்கிறத நம்ம ஒரு கேள்வியா வைக்கிறோம். அதுக்குதான் அவர் என்ன சொல்றாரு, 50% சீலிங் இப்போ சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்கு இல்லையா 2011ல, அதை நாம வந்து அதிகரிக்கணும். அப்போ எவ்வளவு அதிகரிப்பீங்க? 70% அதிகரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ பாக்கி 30%ல எல்லாருமே போட்டி போடுவாங்களே, அப்போ எப்படி அதுல அந்த நீதி கிடைக்கும்? அதே மாதிரி நீங்க வந்து ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு அப்படின்னு சொன்னா நாட்டு மக்கள் அனைவருக்குமே அதுல வந்து உங்களுடைய விகிதாச்சாரப்படி உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா, பிராமணர்களுக்கு கொடுப்பாங்களா, நாடார்களுக்கு கொடுப்பாங்களா, தேவர்களுக்கு கொடுப்பாங்களா, இவங்க பிள்ளைமார்களுக்கு கொடுப்பாங்களா, கவுண்டர்களுக்கு கொடுப்பாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் அதுல வரும். இது அதனாலதான் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக அவங்க எடுத்திருந்தாங்க. இன்னைக்கு மத்திய அரசு இதை எடுத்த காரணமே அவங்களுக்கு இதை அறிவுறுத்தத்தான். என்ன அறிவுறுத்த போறாங்க அப்படின்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதனுடைய முடிவுகளை வச்சு நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் எல்லாம் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, பாருங்க, ஒரு 500 ஒரு பொதுத்துறை நிறுவனத்துல 500 இடங்கள் காலி ஆகுது. லேட்டஸ்ட் ரயில்வேஸ்ல 500 இடங்கள் காலி ஆகுது. அந்த 500, அதாவது ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு சொன்னா, ஒரு நம்ம நாட்டுல 1,50,000 ஜாதிகள் இன்னைக்கு இருக்கு. அதாவது 1931ல 4000 சில்லற ஜாதிகள் தான் இருந்தது, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஜாதிகள். ஆனா இன்னைக்கு வந்து 1,50,000 ஜாதிகளுக்கு அக்கம் பக்கத்துல நாம வந்துட்டோம். அதாவது ஜாதி, ஜாதிகளுடைய உட்பிரிவு, ஒரு பிரிவு, செக்ட், சப்செக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ செட்டியார் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது வந்து 27 28 விதமான செட்டியார்கள் இருக்காங்க. ஐயர்கள்னு சொன்னீங்கன்னு சொன்னா அதுல 10-12 விதமான ஐயர்கள் இருக்கிறாங்க. கோத்திரம் சார்ந்த ஐயர்கள் இருக்கிறாங்க, அந்தந்த பகுதிகளை சார்ந்த ஐயர்கள் இருக்கிறாங்க. செங்கோட்டையில இருக்கிற ஐயர்களுக்கெல்லாம் வந்து பிரகச்சரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோத்திரம் பிளஸ் அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரியானது. அதே மாதிரி ஐயங்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து கிறிஸ்தவத்திலையும் ஜாதி இருக்கு, இஸ்லாமியர்கள்லயும் ஜாதி இருக்கு. இப்போ இவ்வளவு ஜாதிகளையும் நீங்க வந்து டேபுலேட் பண்ணி அதன்படிதான் நீங்க வந்து கொள்கை முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, is it humanly possible? 500 இடங்கள் இருக்கு. அந்த 500 இடங்கள்ல இங்க 500 இடங்கள்ல 500 பேர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். ஆனா உங்ககிட்ட இங்க எவ்வளவு ஜாதிகள் இருக்கு? 1,50,000 ஜாதிகள் இருக்கு. எந்தெந்த ஜாதிகளுக்கு அங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஒரு சமயம் உங்களுக்கும் உங்களுடைய நண்பருக்கும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் சும்மா இருப்பேனா? அப்போ நான் என்ன பண்ணுவேன், கார்த்திக்கு நீ எப்படி கொடுத்த அப்படின்ட்டு கார்த்திக் கூட சண்டை போடுவேன், இல்ல அவங்களோட சண்டை போடுவேன். அதாவது ஒரு ஜாதியினர் மற்ற ஜாதியினருடன் சண்டை போடுற அளவுக்கு அது ஆயிடும். அந்த ஒரு காரணத்தினால தான் இதை வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது நம்ம நாட்டுல இவ்வளவு ஜாதிகள் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அதையே வச்சு உங்களுடைய பொருளாதார கொள்கையை வகுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுலேயே பல்வேறு மாற்றங்களை இந்த அரசு கொண்டு வர முயற்சிக்கிறது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். எப்படி, எந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு, எஸ்சி எஸ்டிஸ்க்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, எஸ்சி எஸ்டிஸ்லயே நீங்க வந்து உள்பிரிவுகள் இருக்கு. ஒரு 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 குறிப்பிட்ட உட்பிரிவு மக்கள் மட்டும்தான் அந்த பலனை அனுபவிக்கிறார்கள், மற்ற உட்பிரிவுகளுக்கு அந்த பலன் கிடைக்கவில்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும், அந்த உட்பிரிவுகளுக்கு தகுதியின் அடிப்படையில அந்த உட்பிரிவுகளுக்கு நீங்க வந்து இடஒதுக்கீடு பண்ணணும். அதைத்தான் இன்னும் முக்கியமா, அதாவது உண்மையிலேயே இந்த பலன் வந்து இதுவரை கிடைக்காத சமுதாயத்திற்கு, கிடைக்காத உட்பிரிவு மக்களுக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. அதைத்தான் மத்திய அரசு அட்டெம்ப்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் இன்னைக்கு
பட் இது எதிர்கட்சிகள் நீங்க சொல்ற மாதிரியே இது ஒரு பிரம்மாஸ்திரமா வச்சிருந்தாங்க. இத பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம தேர்தலில் பார்த்திருப்போம். நீங்க சொல்ற மாதிரியே இங்க மாநில அரசு பண்ணலாம், இருந்தாலும் திமுக வந்து இதை வச்சு நம்ம பண்ணா பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு இதை வச்சு அரசியல் பண்ணாங்க. இதே ராகுல் காந்தி அவர்களும் தொடர்ந்து இதே மாதிரி அரசியல் பண்ணாங்க. இது ஒரு பிரம்மாஸ்திரமா வச்சிருந்ததை மோடி அவர்கள், அதாவது மோடி அரசாங்கம் நாங்களே பண்றோம் அப்படின்னு சொன்னது, அது எவ்வளவு அவங்களுக்கு ஒரு வீக்கன் ஆகி போச்சு.
உண்மையிலேயே அது வீக் ஆகி போச்சு. இப்போ இவங்க எடுத்த காரணமே என்ன அப்படின்னு கேட்டா, இவங்களுக்கும் ஒரு அரசியல் நோக்கம் தான். இது வந்து ஒரு நாட்டு, அதாவது தொலைநோக்கு பார்வை அப்படின்னு நான் பார்க்கல. இருக்கலாம், தொலைநோக்கு பார்வை கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற இடஒதுக்கீடுனால பயனடைந்தவர்கள் ஒரு சில சமுதாயத்தினர் தான். அதாவது எஸ்சிக்குள்ளேயே இல்லைன்னா எஸ்டிக்குள்ளேயே கூட பல்வேறு பிரிவுகள் இன்னைக்கும் அந்த பலனை அனுபவிக்காமல் தான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பயங்கரமான சமூக அநீதியா தான் நான் பார்க்கிறேன். எனக்கு தெரியும், எனக்கே சில சமுதாயங்களை தெரியும், அவங்களுக்கு வந்து எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்கல அப்படிங்கிறது. அப்போ இவங்க வந்து ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க. யாரு? ராகுல் காந்தி. எதிர்கட்சிகள் இந்த ஆயுதத்தை கையில எடுத்து மிகப்பெரிய அளவுல அவங்க டெவலப் பண்ணிடுறாங்க. ஆனாலும் 2024 மக்களவை தேர்தலில் இந்த ஆயுதம் அவர்களுக்கு உதவவில்லை. அவங்களுக்கு எது உதவிச்சு? 55 இடங்களுக்கு 55 இடங்களை 99 இடங்களாக அவங்க எப்படி மாத்தினாங்க? 2019 55, 2024 99 இடங்கள் அவங்க ஜெயிச்சாங்க. அது காரணம் வந்து இது கிடையாது, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு, உங்க வீட்டுல 8 கிராம் தங்கம் வச்சிருந்தீங்கன்னா 4 கிராம் தங்கத்தை பிடிங்க நான் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து வேலைக்கு வரல. அவங்களுக்கு என்ன வேலைக்கு வந்தது அப்படின்னு சொன்னா, அந்த கட்டாக்கட் பாலிசி ஒன்று வந்தது இல்லையா? 8,500 ரூபா மாசம் மாசம் கட்டாக்கட் கட்டாக்கட் உங்க அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துரும், வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சமுதாய மக்களை மட்டுமே ஏமாற்றினார் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சி. அதுலதான் அவங்களுக்கு வந்து 44 சீட்டு அதிகமா கிடைச்சது மக்களவை தேர்தல்ல. இது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து கிடைக்க போறது இல்லை அப்படிங்கிறது இனிமே தெரிஞ்சு போச்சு. இந்த காரணத்தினாலதான் வந்து சோரோஸ் குழுமம், அந்த சோரோஸ் கேங் இருக்கு, சோரோஸ் கேங்குன்னு சொல்லுங்க, கம்பெனின்னு சொல்லுங்க, அவங்கெல்லாம் வந்து ஹைலி டிசில்யூஷன்டு. டிசில்யூஷன்ட் அப்படின்னா ராகுல் காந்தி மேல அவங்க ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, எப்படியும் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவாரு, அதுக்கப்புறமா இந்திய பொருளாதாரத்தை நம்ம கைக்குள்ள போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுடைய சதி திட்டம் இருந்தது. அந்த சதி திட்டத்தை அவங்களால நிறைவேற்ற முடியல. ராகுல் காந்தி திருப்பி திருப்பி தோத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபிப்பிராயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனாலதான் அவங்க ராகுல் காந்தியை கைவிட்டுட்டு பிரியங்கா காந்தியை பிடிக்கலாமா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி பிரியங்கா காந்தி வந்து பிடி கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அரசியல் இருக்காங்களா இல்லையா, டெல்லியில இருக்காங்களா, ஷிம்லால இருக்காங்களா?
இல்ல, அவங்க ஒரு எம்பிஏ, வயநாடு எம்பி.
இருக்கட்டும், அதான் சரிப்பா, சரி சரி ஒத்துக்கிறேன். வயநாடு எம்பி அவங்க டெல்லியில இருக்காங்களா, சிம்லால இருக்காங்களா? நான் சிம்லான்னு சொன்னா நீங்க ஏங்க வயநாடுன்னு சொல்றீங்க? வயநாடுல இருக்காங்களா, அல்லது இப்ப இதுல இருக்காங்களா, இத்தாலியில இருக்கிறாங்களா, ரோம்ல இருக்காங்களா? யாருக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதனால அந்த அம்மாவை நம்பி நம்ம இதை போக முடியுமா அப்படின்ட்டு சோரோஸ் கேங்கு, சாம் பிட்ரோடா கேங் எல்லாம் அந்த அந்த கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா கேங் எல்லாம் வந்து மண்டை குழப்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சோ
ஏங்க திராவிட மாடலுக்கு வரலாம்ல,
என்னது? எஸ் எஸ்,
இங்க திராவிட மாடலுக்கு வரலாமே, திராவிட மாடலுக்கு
புரியல.
அந்த சோரோஸ் கேங் இங்க இருக்கிற திராவிட மாடலுக்கு வரலாமே.
ஆமா ஆமா, திராவிட மாடலுக்கு வரலாம். ஏன்னா திராவிட மாடல்ல நீங்க பாருங்க, இவருக்கு வந்து 2024ல மே மாசம் வரைக்கும், ஜூன் மாசம் 4ஆம் தேதி ரிசல்ட் வருது. மே மாசம் வரைக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன ஆசை இருந்து தெரியுமா? எப்படியோ ராகுல் காந்தி ஜெயிச்சிருவாரு, நான் வந்து துணை பிரதமராக மாறிடுவேன், அப்போ உதயநிதியை வந்து முதல்வரா போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. அது எல்லாமே ஊத்திக்கிச்சு. ஏன்னா அவங்க வந்து 99 தான் ஜெயிக்க முடிஞ்சது காங்கிரஸ் கட்சியால. பாக்கி எல்லாரும் சேர்ந்து கிச்சடி அரசாங்கம் பண்ணினாலும் கூட 234 தான் வருது. அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து துணை பிரதமர் ஆக முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவங்க வந்து ஒண்ணு மம்தா பானர்ஜி ட்ரை பண்ணிருக்கலாம், அல்லது ஸ்டாலினை கண்டிப்பா ஸ்டாலினை ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா இது எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் விட மிகப்பெரிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னா, அதாவது நாடு தழுவிய அமைப்புன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சி தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தாத வரைக்கும், காங்கிரஸ் கட்சி வளராத வரைக்கும், காங்கிரஸ் கட்சியில தலைமை மாறாத வரைக்கும் இவங்க யாருக்குமே துணை முதல்வராக துணை பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சோ சோரோஸ் கேங்குக்கு ரொம்ப இது ஒரு பயங்கரமான ஏமாற்றம் இந்த விஷயத்துல. இவங்க வந்து இதை ஒரு மிகப்பெரிய ஆயுதமா யூஸ் பண்ணினாங்க, ஆனாலும் அவங்களுக்கு பலன் கிடைக்கல. ஆனா வரும் காலத்துல இது இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, பீகார் எலெக்ஷனை மனசுல வச்சுக்கிட்டு தான் நரேந்திர மோடி இப்படி பண்றாரு அப்படின்னுட்டு. நான் என்ன சொல்றேன் தெரியுமா, ஒரு பூவை கொய்வதற்கு கோடாலி அவசியம் இல்லை. அது பூ, அதை சாதாரணமா வந்து பறிச்சுட்டு போகலாம் பீகார்ல. ஆனா நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, வருங்காலத்தில் நடக்கக்கூடிய தேர்தல்கள், 2029 தேர்தல், 2034 தேர்தல், அதெல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க், இது பெரிய ரிஸ்க் உள்ள ஒரு சமாச்சார நடவடிக்கை தான் இதை எடுக்கிறாங்க. பாகிஸ்தானை கூட சாதாரணமா நம்ம சரி பண்ணிட முடியும் சார். ஆனா இந்த மாதிரி ஒரு ரிஸ்கி ஸ்டெப்பை எடுத்து இதனுடைய பின்விளைவுகள் என்ன, இது எப்படி பிளே அவுட் ஆகும், ஸ்பின் ஆஃப் ஆகும் அப்படிங்கிறது தெரியாம அவங்க வந்து இறங்கியிருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். இது ஒட்டுமொத்தமாக இது ஒரு அரசியல் நடவடிக்கை தான். என்னைக்கு இவங்க அந்த கையில எடுத்தாங்களோ அன்னைக்கே எதிர்கட்சியினுடைய இதே ஆயுதம் முனை மழுங்கடிக்கப்பட்டு விட்டது.